ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். அநேக பக்தர்களிலே பெண் பக்தர்கள் அதீத நம்பிக்கையை பாபாவின் பேரிலே கொண்டிருக்கிறார்கள். அது ஏன் என்கின்ற ஆராய்ச்சியை அடியேன் பல நாட்களாக செய்திருந்தேன். அது இப்பொழுது எனக்கு புரிகிறது. என்னவென்று சொன்னால், அநேக அம்மன் உபாசகர்கள் மருவத்தூர் அம்மனை போல இன்னும் அநேக அம்மன்களை உபாசனை செய்கிறார்கள், ஆண்களும் பெண்களும். அதிலும் பெண்கள் பெண் தெய்வங்களை அதிகமாக உபாசனை செய்கிறார்கள். அப்படியாக பாபாவை ஏன் உபாசனை அவர்கள் செய்கிறார்கள்? அநேக பக்தர்களிலே விழுக்காடு சதவிகிதத்தை பார்த்தோமானால் இவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். அது ஏன் என்று சொன்னால், பாபா அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார். சாயி என்று சொன்னால் ஒரு தாய், சாய் என்றால் அம்மா, பாபா என்றால் அப்பா. தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நம்மை காக்கின்ற ஒரு தயாபரனாக அப்பா இருப்பதனால் அந்த தாய்மார்கள் எல்லாரும் கருணையோடு அப்பாவை பார்க்கிறார்கள். அவரும் கருணை பார்வை பார்க்கிறார் இந்த பிள்ளைகளை. இந்த பெண்ணினுடைய பெருமை, பெண் என்று சொன்னாலே பெருமைதான். அப்பா அதனால்தான் பெண்களுக்கு கருணை காட்டுகிறார் என்று அடியனுக்கு புரிகிறது. ஆண் உட்பட எல்லா உயிர்களையும் படைத்துவிட்ட கடவுள் இறுதியாக பெண்ணை படைக்க ஆரம்பித்தார். ஒரு நாள், இரு நாள் அல்ல, தொடர்ந்து 6 நாட்களாக பெண்ணை படைத்துக் கொண்டிருந்தார் கடவுள். இதை பார்த்து கொண்டிருந்த தேவதை ஒன்று, ஏன் இந்த படைப்புக்கு மட்டும் இவ்வளவு நேரம் என்றது. அதற்கு அந்த கடவுள், இந்த படைப்புக்கு நான் நிறைய விஷயங்களை வரங்களாக கொடுக்க வேண்டும். இந்த பெண் படைப்பு எனக்கு பிடித்தது, மிகவும் பிடித்தது. ஏன் என்று சொன்னால், இந்த பெண் படைப்பானது பிடித்தது பிடிக்காதது என்று எதையும் பிடிக்காமல் கிடைப்பதை சாப்பிட்டு ஆக வேண்டும். அடம் பிடிக்கும் குழந்தையை நொடியில் சமாளிக்க வேண்டும். சின்ன காயத்திலிருந்து உடைந்து போன மனது வரைக்கும் எல்லாவற்றுக்கும் அவள் மருந்தாக இருந்தாக வேண்டும். அவளுக்கு உடம்பு சரியில்லாத பொழுதும் அவளே அவளை குணப்படுத்திக் கொண்டு ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் உழைத்தாக வேண்டும். இது அத்தனையும் செய்ய அவளுக்கு இரண்டே இரண்டு கைகள் மட்டும்தான் இருக்கும் என்று சொன்னார் கடவுள். அந்த தேவதை கேட்டது, இது அத்தனைக்கும் இரண்டே இரண்டு கைகள் மட்டுமேவா? அது எப்படி போதும் என்று ஆச்சரியமாக கேட்டது தேவதை. ஆர்வத்துடன் லேசாக பெண்ணை தொட்டு பார்த்துவிட்டு, ஆனால் இவளை ரொம்ப மென்மையாக படைத்திருக்கிறீர்களே என்றது தேவதை. அதற்கு கடவுள் சொல்கிறார், இவள் உடல் அளவில் மென்மையானவள், ஆனால் மனதளவில் ரொம்ப பலமானவள். அதனால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவாள்.
அது மட்டுமல்ல, அவளால் எல்லா பாரத்தையும் தாங்க முடியும். கஷ்டம், அன்பு, கோபம் என்று எல்லா உயிர்களையும் அவளுக்கு உள்ளாகவே அடக்கிக் கொள்ள தெரியும். கோபம் வந்தாலும் அதை சிரிப்பு மூலமாக உணர்த்துகின்ற தன்மை இந்த படைப்பிடத்திலே உண்டு. தனக்கு நியாயமாக படுகின்ற விஷயத்துக்காக போராடி போராடி ஜெயிக்கவும் செய்வாள். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை மட்டும் கொட்டுவாள் என்றார் கடவுள். ஓ, இந்த அளவிற்கு பெண்ணால் யோசிக்க முடியுமா? தேவதை கேட்டது. எல்லா விஷயங்களை பற்றி யோசிக்க மட்டுமல்ல, அவற்றுக்கு தீர்வையும் அவளால் சொல்ல முடியும் என்று விவரித்தார் கடவுள். அந்த தேவதை பெண்ணின் கன்னங்களை தொட்டு பார்த்துவிட்டு, இவள் கன்னத்தில் ஏதோ வழிகிறதே என்றது அந்த தேவதை. அது அவளுடைய கண்ணீர், அவளுடைய கண்ணீர், அவளுடைய சந்தோஷம், துக்கம், கவலை, ஆச்சரியம் என்று எல்லா உணர்வுகளையும் வெளியே காட்டுகின்ற விஷயம் அந்த கண்ணீர், கண்ணீர் என்று பதிலளித்தார் கடவுள். ஆச்சரியமான தேவதை, உங்க படைப்பிலேயே சிறந்தது இதுதான், இதுதான். இந்த படைப்பில் எந்த குறையுமே கிடையாதா என்றது தேவதை. தன்னுடைய மதிப்பு என்னவென்று அவளுக்கு எப்பொழுதுமே தெரியாது. கடவுள் சிம்பிளாக பதிலளித்தார். நன்றி, நன்றி. இது இந்த இந்த பதிவை அனைவருக்கும் அடுத்தடுத்து அனுப்பியாக வேண்டும். எல்லா ஆண் உள்பட எல்லா உயிர்களையும் படைத்துவிட்ட கடவுள் இறுதியாக பெண்ணை படைக்க ஆரம்பித்தார். ஒரு நாள், இரு நாள் அல்ல, இப்படி பல நாட்களாக அவர் யோசனை செய்து படைத்த படைப்பு தான் இந்த கடவுள். இந்த கடவுள் எந்த கடவுள்? பெண் கடவுள், பெண் கடவுள். அதுதான் எனக்கு மனைவியாக வந்து வாய்த்திருக்கிறது. இந்த பெண் கடவுளை அடியேன் பாதத்தை தொட்டு வணங்குவதற்கு நான் எத்தனிக்கிறேன். இருந்தாலும் பார்க்கின்றவர்கள் ஒரு மாதிரியாக எண்ணுகிறார்கள் என்று தான் அதை நான் விட்டுவிட்டேன். இருந்தாலும் அந்த பெண், அந்த கடவுள் என்னோடு வாழ்கிறது, பெண் தேவதை என்னோடு வாழ்கிறது என்கின்ற நல்ல ஒரு திருப்தியோடு மகிழ்ச்சியோடு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன் நான். இதுபோல அனைவரும் மனைவியை மனதார மனதார தேவதை என்று சொல்லி அவர்களை மதிக்க வேண்டாம். மிதிக்காமல் இருந்தால் போதும், மிதிக்காமல் இருந்தால் போதும். அப்பா கூட பாதி பெண் பாதி ஆண்.
அநேக வைணவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்திலே ஒரே ஒரு ஆண் தான், அது கிருஷ்ண பரமாத்மா மட்டும்தான். மீதி பேர்கள் யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் பெண் தன்மை உடையவர்கள் தான் என்று சொல்வார்கள். அதுபோல நம்முடைய அப்பா அர்த்தநாரீஸ்வரராக, துவாரகா மாயியாக, அப்பாவாக, அம்மாவாக, எல்லாவாகவும் எல்லாமாகவும் இருக்கிறார். அதுதான் பெண்களை பற்றி அடியேன் அறிந்தது. ஆகவே பெண்களை மதிப்போம். பெண்களால் வாழ்கிற நாம், பெண்களால் ஒரு குடும்பம் என்கின்ற ஒரு கட்டமைப்பு, அதை வடிவமைக்கிற இந்த சமுதாயம் பெண்களை மதிக்க வேண்டும், கண்டிப்பாக மதிக்க வேண்டும். மதிப்போம், மதிப்போம், மனதார அவர்களை வாழ்த்துவோம், மகோன்னதமாக வாழ்வோம். அல்லாஹ் மாலிக். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.